அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 12, 2025. இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி பிற்பகல் 2:58 வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் உத்திரம் பின்னிரவு 4:50 வரை, பின்பு அஸ்தம். நாமயோகம் பிரித்தி காலை 10:18 வரை, பின்பு ஆயுஷ்மான். கரணம் கௌலவம் பிற்பகல் 2:58 வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் பின்னிரவு 4:50 வரை, பின்பு அமிர்த யோகம். வாரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:24. சூரிய அஸ்தமனம் மாலை 5:41. ராகு காலம் காலை 10:54 முதல் 12:24 வரை. யமகண்டம் மாலை 3:24 முதல் 4:54 வரை. குளிகை காலம் காலை 7:54 முதல் 9:24 வரை. சிரார்த்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் அவிட்டம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 1:45 முதல் 2:45 வரை. லக்கினம் கேட்டை 2 3, சூரியன் கேட்டை 3, சந்திரன் உத்திரம் 1, செவ்வாய் மூலம் 1, புதன் அனுஷம் 1, குரு புனர்பூசம் 3, சுக்கிரன் கேட்டை 1, சனி பூரட்டாதி 4, ராகு சதயம் 4, கேது பூரம் 2, மாந்தி உத்திராடம் 1. லக்கினம் சூரியன் புதன் சுக்கிரன் விருச்சகம், செவ்வாய் மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீனம், குரு மிதுனம், சந்திரன் கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.